வணக்கம் மக்களே, இது உங்கள் MK all in all YouTube channel. மக்களே, கம்ப்ளைண்ட் டைட்டில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாம் மக்களே, முட்டை குழம்பு இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அது நம்ம உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு. இந்த முட்டை குழம்பு உடச்சி ஊற்றி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அம்மா
இது வந்து எங்கள் அம்மா வைக்கிறாங்க. எங்கள் அம்மா வைக்கிற குழம்பு பார்த்திங்கன்னா சூப்பராக வைப்பாங்க. மீன் குழம்பாக இருக்கட்டும், முட்டை குழம்பாக இருக்கட்டும், எந்த குழம்பா கறி குழம்பாக இருந்தாலும் சூப்பராக வைப்பாங்க. முடிஞ்சாலும் நான் தான் சமைப்பேன். ஏன்னா நமக்கு நம்ம டேஸ்ட்டு பிடிக்கும்னு நான் சமைப்பேன். ஆனால் எங்கள் அம்மா வைக்கிற குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அவங்க செய்கிற குழம்பு வந்து சாப்பிட்டு செஞ்சு இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே, இவங்க தான் எங்கள் அம்மா, பார்த்துங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓகே, அவங்க வந்து நைட்டில் இருக்கிறாங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. அவங்க வந்து வீட்டில் இருக்கும்போது நைட்டில் தான் இருப்பாங்க. ஓகே, நம்ம செய்ய ஆரம்பிக்கலாமா? இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம முதல்ல அதோ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சு வடை சட்டி வச்சுட்டோம். வடை சட்டி வச்சு பாருங்க, சட்டி காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் நல்லா காயிட்டோம் மக்களே. மக்களே பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஈஸியான முறையில் உங்களுக்கு முட்டை குழம்பு எப்படி செய்கிறது பார்க்குறேன். இந்த வீடியோக்கு நல்லா சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா முட்டை குழம்பு இந்த மாதிரி வீடியோக்கு தான் அருமையான சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். வெங்காயம் போடுறாங்க. வெங்காயம் எத்தனைம்மா?
வெங்காயம் 2 வெங்காயம்.
பெரிய வெங்காயம் ஒரு 2 எடுத்துக்கங்க. நிறையா குழம்பு செய்கிறவங்க ஒரு 4 3 போட்டுக்கோங்க. நாங்கள் 2 பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயமாக நல்லா பெருசாக ஒரு 2 பெரிய வெங்காயம் போட்டுக்கிறோம். அது நல்லா வணங்கட்டும். வணங்குறதுக்கு ஒரு 2 கல்லுப்பு போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் சீக்கிரம் வணங்கும். இந்த முட்டை குழம்பு பிடிச்சவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், யார் யாருக்கு முட்டை குழம்பு பிடிக்கும், அது இந்த உடச்சி ஊற்றி செய்கிற முட்டை குழம்பு யார் யாருக்கு பிடிக்கும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். மக்களே, இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரியான டேஸ்ட், நல்லா டேஸ்ட்டு உடச்சி ஊற்றி.
உடச்சி ஊற்றி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும். முட்டை குழம்புக்கு, இந்த முட்டை பொரியலுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அது வந்து மெயினாக செய்கிற டிஷ்ஷு. நம்ம கறியாக இருந்தால் ஏதோ ஒரு நாள் செய்வோம். முட்டை குழம்புலாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி செய்கிறது. முட்டை குழம்பு, முட்டை கிரேவி பாருங்கள். இது நல்லா இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சா?
மக்களே,
இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி எவ்வளோமா?
தக்காளி ஒரு பெரிய தக்காளி நல்லா 4 தக்காளி,
பெரிய தக்காளி ஒரு 4 தக்காளி போட்டுக்குங்க.
சின்ன தக்காளி இருந்தால் ஒரு 6 தக்காளி போடும்.
சின்ன தக்காளினா ஒரு 6 தக்காளி போட்டுக்குங்க.
குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி.
குழம்புக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தகுந்த மாதிரி போட்டுக்குங்க.
மஞ்சள்
மஞ்சள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க.
ஒரு ஸ்பூன்னா ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ தக்காளி, கருவேப்பிலை, வெங்காயம், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கிட்டுருக்குறோம். பாருங்கள், நல்லா வணங்கட்டும்.
வணங்குறப்போ
அப்புறம் வணங்கும் போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு எவ்வளோமா?
ஒரு கட்டை பூண்டு, இஞ்சி கொஞ்சம், ஒரு கட்டை
ஒரு கட்டை பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு எடுத்துங்க. இல்லை ஓரளவு பெரிய துண்டாக எடுத்துங்க. ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் மெயினு. ஏன்னா நம்ம செய்கிற முட்டை குழம்பு சில பேர்த்துக்கு சேராது, கேஸு பிரச்சனை வரும். கேஸான ஐட்டம் இது முட்டை. அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேவா
தூள்,
மக்களே? இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வணங்கியிருக்கு பாருங்கள். நம்மளுக்கு அப்படியே கிரேவி கனன்ஸ் வர்ற மாதிரி இருக்குதா? இதில் வந்து நம்ம மசாலா போடும்போது இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த முட்டை குழம்பு வந்து எங்கள் அம்மா வித்தியாசமாக செய்வாங்க. ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இதில் வந்து சாம்பார் பொடி போடுவாங்க, மல்லித்தூள் போடுவாங்க, மிளகாத்தூள் போடுவாங்க. அது ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்கும். எல்லோரும் நினைப்பீங்க என்னடா சாம்பார் தூளாக போடுறாங்கன்னு. ஆனால் போடுறாங்க. போடுறது வந்து அது ஒரு இதுக்காக தான் போடுறாங்க, டேஸ்ட்டுக்காக. பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு எங்கள்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்குதா? நல்லா வணங்கட்டும். இப்போ கொஞ்ச நேரம் வணங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டுக்கலாம். மக்களே, இப்போ பாருங்க, நல்லா வணங்கிருச்சா? பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா போட்டுக்கலாம். இப்போ என்னென்ன மசாலா பார்த்துக்குங்க. பாருங்கள் மக்களே, மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூனு,
மல்லித்தூள், சாம்பார் தூள் 2 ஸ்பூனு,
சாம்பார் தூள் ஒரு 2 ஸ்பூனு,
கறி மசாலா தூள் ஒரு 3 ஸ்பூனு,
கறி மசாலா தூள் ஒரு 3 ஸ்பூனு,
மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன்.
மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கங்க. ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டு இது பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இந்த மல்லித்தூள் வந்து நாங்கள் வீட்டிலே அரைக்கிறோம். நாங்கள் வீட்டில் அரைச்சி போடுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மல்லித்தூள் எப்படி அரைச்சி எப்படி பண்ணுறாங்க என்னன்னுங்கிறது உங்களுக்கு எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அந்த மல்லித்தூள் எப்படி அரைக்கிறேன்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். அது ஒரு வீடியோ, தனி வீடியோ எடுத்து போட்டு காட்டுறோம். இல்லை உங்களுக்கு இந்த மல்லித்தூள் அரைச்சி நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த மல்லித்தூள் வேணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். மக்களே பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், எல்லாம் மசால் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். ஏன்னா லைட்டாக தீ வச்சு சன்னம் வச்சுக்கோங்க. ஆனால் அடி பிடிக்கும். மசால் போட்டனாலும் கொஞ்சம் அடி பிடிக்கும். தீ சன்னாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க. அப்போ அடி வந்து பிடிக்காது. பாருங்கள், இந்த அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. மசாலா முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மக்களே ஈஸியான உங்களுக்கு முட்டை குழம்பு செய்கிறது பார்த்துட்டிங்கன்னா.
மக்களே பாருங்கள், தண்ணி வந்து நம்ம தேவையான அளவு ஊற்றிக்கங்க. கொஞ்சம் நிறையா கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது கொதிக்கும் போது நல்லா கெட்டியாகிக்கும்.
கொதிக்கணும்.
ஓகே, ஆனால் முட்டையும் உடச்சி ஊற்றுறனால இன்னும் டேஸ்ட் ஆயிரும். கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் இன்னும் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து இவ்வளோ அளவு இந்த அளவு குழம்பு வைக்கிறோம். நீங்களே தேவைக்கேற்ப குழம்பு வச்சுக்கோங்க.
உப்பு.
தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கங்க.
உப்பு.
உப்பு நம்ம தேவைக்கேற்ப போட்டு உப்பு செக் பண்ணி கொதிக்க விட்டுக்கலாம்.
ம், அவ்வளோ கொதிக்கிட்டு உப்பு.
இது நல்லா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுட்டு மக்களே, அம்மா அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா சோம்புக்கு பதிலாக சீரகம் சொல்லிட்டாங்க. அதனால தான் உங்களுக்கு எழுத்தால் உங்களுக்கு போட்டிருக்கிற பார்த்துக்குங்க. எழுத்தில் போட்டிருக்கிற பார்த்துக்குங்க, பார்த்து அரைச்சிக்குங்க. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா பாருங்க, கொதிக்குது பாருங்க மக்களே. முட்டை குழம்பு ரெடியாக இன்னும் சட்டு நிமிடம் தான் இருக்குது பாருங்கள். நமக்கு முட்டை குழம்பு இப்போ கொதிச்சிட்ருக்கு, நல்லா கொதிக்குது பாருங்கள் முட்டை குழம்பு.
இந்த சமயத்தில் தேங்காய் ஊற்றணும்.
நம்ம மசாலா போட்டோம், போட்டு நல்லா கொதிக்க வச்சோமா, தட்டை போட்டு மூடி கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சோம். எது கொதிக்க வச்சோம்னா நம்மளுக்கு பச்சை வாசம் போகணும். ஏன்னா அந்த மசாலு வந்து பச்சை வாசம் அடிக்கும். அந்த மசாலா வந்து பச்சை வாசம் போய் நல்லா வெந்தா நல்லா வேகணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் குழம்பு. இல்லைன்னா கசப்படிக்க ஆரம்பிச்சிடும். ஓகே மக்களே, இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள் பாருங்கள்.
தேங்காய் ஊற்றணும்.
அடுத்தது வந்து இப்போ நம்ம தேங்காய் வந்து அரைச்சி உள்ளே ஊற்றிக்கலாம்.
கரெக்டாக
மக்களே பாருங்கள், இப்போ நம்மளுக்கு மசாலா நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள் மக்களே.
தேங்காய்
மசாலா நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை போட்டுக்கலாம். ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்க வச்சுருங்க மசாலா. அதுக்கப்புறம் அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சோம்லங்க, அது போட்டுக்கலாம்.
தேங்காய், சோம்பு,
தேங்காய், சோம்பு, வேறு பட்டை ஒரு துண்டு, அவ்வளோதான்.
பட்டை ஒரு துண்டு,
இது மட்டும் போட்டு ஒரு ஸ்பூனு என்ன சோம்பு,
ஒரு ஸ்பூன் சோம்பு ஒரே ஸ்பூனு, பட்டை.
சோம்பு ஒரு ஸ்பூனு, பட்டை ஒன்று போட்டுக்குங்க. போட்டுட்டு தேங்காய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு இப்போ இந்த மசாலா நமக்கு ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்க வச்சு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம போட்டு அந்த மசாலா கூட கலந்துக்கலாம். பாருங்கள், இப்போ மசாலா கலந்தாச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கெட்டியாக செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அரை மூடி தேங்காய் ஊற்றணும்.
அந்த அரை மூடி தேங்காய் நம்ம போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி இந்த அளவுக்கு கெட்டியாக செஞ்சிங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். சாப்பாடு போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலக்கிக்கிங்க.
உப்பு உப்பு.
செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். ஓகேவா? பாருங்கள், முட்டை உடச்சி ஊற்றி கொதிச்சதுன்னா ஓகே, நம்மளுக்கு சூப்பரான மீன் நல்லா கொதிச்சதுன்னா சூப்பரான முட்டை குழம்பு ரெடி. ஓகே, இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். மக்களே, ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுக்கோங்க. வச்சு நல்லா கொதிக்க விட்ருங்க. ஓகேவா?
மக்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்களா மக்களே? இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா குழம்பு கொதிக்குது பார்த்தீங்களா? நம்ம ஓரளவு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா நம்ம முட்டை உடச்சி ஊற்றி கொதிக்கும் போது நல்லா கொதிக்கும். அப்போ அந்த முட்டை வாசம், குழம்பு வாசம், பச்சை வாசம்லாம் போயிடும். அதனால் இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். ஓகேவா? வாங்க நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த நம்ம குழம்பு ஓரளவு கெட்டியாக பண்ணோம்னா நம்ம அந்த சோற்றுல போட்டு சாப்பிடும்போது, நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது நமக்கு அந்த தேங்காய்லாம் வாய்க்கு வரும். சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை கிரேவி மாதிரி இருக்கும், முட்டை குழம்பு மாதிரி இருக்கும். இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த குழம்பு. நீங்கள் வேணால் வீட்டில் செஞ்சுட்டு மறக்காமல் என் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் 15 முட்டை வாங்கி வச்சிருக்கோம். 15 முட்டை உடச்சி ஊற்றிருக்கலாம். வாங்க நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டு இருக்கிறோம், பார்த்தீங்கன்னா தெரியும். சரி ஓகே, நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கொதிக்க வச்சுக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். மக்களே இப்போ 10 நிமிஷம் ஆயாச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான் ரெடி.
அது அதுவும் உருகி.
நமக்கு முட்டை குழம்பு ரெடி. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு நம்ம அதுக்கு டேஸ்ட் கொடுத்தோம்னா குழம்பு நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள் மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை வந்து இப்போ வந்து இதை நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் உங்களுக்கு சொல்கிறேன்.
முட்டையை எடுத்து காட்டியாது, முட்டையை எடுத்து காட்டியாது.
பாருங்கள், ஏதோ எடுத்து காட்டுறாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
போட்ட முட்டை
பாருங்கள்,
ரெண்டு முட்டை அப்படியே வந்துருக்குது அழகா.
2 முட்டை வந்திருக்கு பாருங்கள், அப்படியே முழுசாக பார்த்தீங்களா?
போட்டது போட்ட மாதிரி எடுக்கலாம். ஆனால்
போட்டது போட்ட மாதிரி எடுக்கலாம், நம்மளுக்கு உடையாமல் இருக்கும்.
அந்த மாதிரி செய்யணும்.
இன்னொன்று, முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நம்ம கிளறக்கூடாது, அப்படியே விட்டுறணும். அப்போ தான் முட்டை நல்லா உடையாமல் நல்லா வரும்.
இந்த குழம்பு சாப்பிட்டு பாருங்க என்ன டேஸ்ட்.
பாருங்கள், இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள் மக்களே, செஞ்சு உங்கள் வீட்டில் அருமையாக இருக்கும். குழம்பு பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குன்னு. இது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது முட்டை குழம்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஓகே, இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சாப்பிட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள் மக்களே. மக்களே இப்போ நம்ம அந்த முட்டை குழம்பை சாப்பிட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள்.
மீன் அப்படியே அதுலேயே போடு, மீன் அதுலேயே போடு, ரெண்டு மீன் போடு.
பத்தாள் யாருன்னு பாருங்கள், நம்ம குட்டி பாப்பா சிவானி.
எண்ணெய் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்குது தலை சீவிட்டு. ஓகே மக்களே, ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது மக்களே. நான் வந்து உங்களுக்கு வீடியோக்காக சொல்ல கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி எங்கள் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ண நான் உங்களுக்கு சொல்ல கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நினச்சிட்டு நான் உங்களுக்கு சொல்ல கிடையாது. நான் உண்மையால தான் சொல்கிறேன் மக்களே. பார்த்தீங்கன்னா நான் சொல்ல சொல்ல வாயில் எச்ச ஊறுது. ஏன்னா அந்தளவு எனக்கு வாசமாக இருக்குது, நல்லா ஸ்மெல்லாக இருக்குது, நல்லா சாப்பிடும் போல இருக்குது. பாருங்கள், நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். நல்லா ஒரு பேட் பேட்டி சாப்பிட்டிங்கன்னா ஆஹா, இந்த மாதிரி டேஸ்ட்டு எங்கேயுமே நீங்கள் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. அவ்வளோதான் மக்களே, இந்த மாதிரி தான் ஈஸியான சமையல். இது பேச்சுலராக இருக்கட்டும், லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்டில் எனக்கு லைக்கு, சப்ஸ்கிரைப் எல்லாம் தெரிக்க விடுவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக தெரிக்க விட்ருங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் MK all in all YouTube channel. மக்களே பாய்.